பிரம்மஹஸ்தி தோஷம், களத்திர தோஷத்தை விட ரொம்ப பவர்ஃபுல்லான தோஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்ப்பஹஸ்தி தோஷம். இது அந்த காலத்தில் வந்து ரொம்ப எளிமையாக அதுக்கான சில பரிகாரங்களை செஞ்சு ஜெயிச்சிருக்காங்க. கர்ப்பிணி பெண்களை வந்து ஆற்றோரமாக ஆற்று தண்ணி போகிற வேகத்துக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பாக ஒரு இடத்துல அந்த பிள்ளையை உட்கார வச்சு அந்த பெண்ணின் மாமியாரும் அந்த பெண்ணின் தாயாரும் அவங்க குடும்ப சொந்தங்கள் எல்லாமே பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் செஞ்சு அந்த ஆற்றுல புது மண்பானை எடுத்து நீர் எடுத்து அந்த பெண்ணுக்கு வயிறு கால் எல்லாம் கழுவாங்க. அந்த சுத்தம் பண்ணி அந்த ஆற்று தண்ணியில் ரொம்ப தண்ணி ஊற்றி கழுவக்கூடாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த எல் எந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு உடல் ஆரோக்கியம் தேவையோ அந்த காலத்திலே இதெல்லாம் கணக்கு போட்டு எத்தனை அளவு பானை தண்ணியில் காலை கழுவணும்னு சொல்லிட்டு அந்த வேதங்களில் அது ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பாட்டுக்கு நாலு குடம், அஞ்சு குடம், பத்து குடம், பதினோரு குடம்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு கால் கழுவி சீதளம் பிடிச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வைத்தியர் எப்போ சொல்கிறாரோ, ஜோதிடரும் வைத்தியரும் கலந்து சொல்லக்கூடிய நாள் நட்சத்திர திதியில் ஓடுற தண்ணிக்கு பக்கத்தில் நிழலில் மாமியாரும் தாயாரும் செய்யக்கூடிய இந்த கர்ப்ப அஸ்தி தோஷ பரிகாரங்கிறது ரொம்ப ஸ்லாக்கியமானது. இதில் வந்து துரியந்தி மூலிகைன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் ஒரு மூலிகை இருக்குது, துரியந்தி மூலிகை. அந்த வேறு, அந்த இலை, பட்டை, இதில் இருந்து சில நூல் மாதிரி அதை செஞ்சு அந்த பெண்ணோட காலில் ஒரே ஒரு காலில் கட்டுவாங்க. ஒருவேளை இன்றைக்கி நம்ம கருப்பு கயிறு கட்டுறோம் இல்லைங்களா, பெண்கள் கட்டுறாங்க, ஆண்கள் கட்டுறாங்க, கருப்பு கம்பி கூட சில பேர் கட்டிக்கிட்டு இருக்காங்க, சில பேர் வந்து கருப்பு முடிச்சு போட்ட கயிறுலாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அந்த துரியந்தி மூலிகையில் வந்து இந்த மூலிகை இந்த திரி செஞ்சு உச்சாடனம் பண்ணி முடி போட்டு முடி கயிறு மாதிரி செஞ்சு அந்த பெண்ணோட காலில் கட்டியிருக்காங்க. சுகப்பிரசவம் ஏற்படுவதற்காகவும் சில பேருடைய கண் தோஷம், கண் திருஷ்டி போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த பெண்ணுக்கு பகலில் வந்து இப்படிப்பட்ட பூஜைகள் புனஸ்காரங்கள் அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் படிக்கும்போது பெண்கள் அன்னைக்கு ஆரோக்கியமாக வாழறதுக்கு எவ்வளோ விஷயங்களில் வேதங்கள்ல இருந்து எடுத்திருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் இரண்டு இரண்டு ப்ரோக்ராம் காலையில் சாயந்தரம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அது உங்கள் ஐடிக்கு வந்துடும்.